Hi, this is Vijay. Welcome to Bull Street. இன்றைக்கோட ஷார்ட்ஸ் வீடியோவில் இட்லி பங்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த அந்த இட்லி பங்கு. ஸோ அந்த ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாக்கில் வந்து ஒரு மேஜிக்கலான விஷயம் பண்ணி வச்சோம் சூப்பர்பேன்ஸ் ஆப்ஷன், அதையும் சேர்த்தே நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ வந்து முழுக்க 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 ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே, அதை புரிஞ்சுக்கங்க. இப்போ அது என்ன அப்படின்னா, அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே வரியில் சூப்பர்பேன்ஸ் ஆப்ஷன் பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். அது என்னென்னா, சூப்பர்பேன்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்துடும். நீங்கள் அங்கேருந்து சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி சூப்பர்பேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். It's quite amazing. அப்புறம் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை கிளிக் பண்ணி விட்டுருக்கு. இது எதுக்காகனா இன்ட்ராடேல அடிக்கடி நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இதை கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் அந்த தகவல் உங்களுக்கு வந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் போய் அது என்ன இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் மேஜிக் வந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கியூ ஒன் ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது it quite amazing அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இயர் டு இயர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் அப்படி ஜம்ப் ஆகிருக்கு. ஸோ இது எவ்வளோக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க ரெயின் ரெவென்யூ பேசிஸில் பார்க்கும்போது ஃபைவ் பர்சன்ட் வந்து ரெவென்யூ அதுவும் ரைஸ் ஆகிருக்கு. சில சமயத்தில் என்னென்னு பார்த்தா ரிசல்ட் நல்லாவே வரும், ரெவென்யூ குறைஞ்சிருக்கும், இல்லை வந்து நெட் குறைஞ்சிருக்கும், ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கும், ரெவென்யூ ரைஸ் ஆகி வந்திருக்கும். அந்த மாதிரி முரண்பாடாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்களை பொ பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ நானும் சில இடங்களில் வந்து சில ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் அவங்க அப்போலோ போகும்போது அங்கே கவனித்து பார்த்துருக்கேன் எப்படி பண்ணுறாங்கன்னு. அண்ட் அப்போலோ மெடிக்கல்ஸில் போய் நான் நின்று சில மெடிசின்ஸ் வாங்கும்போது, ஓடிசி மெடிசின்ஸ் வாங்கும்போது நின்று கவனித்து பார்த்துருக்கேன் எப்படி how they making sales அப்படின்னு. ஸோ அது எல்லாமே ரொம்ப திருப்திகரமாக பார்க்குறதுக்கு நல்லாவே கண் முன்னாடி நம்ம பார்க்குறது நல்லா இருக்கப்ப இந்த ஸ்டாக்கில் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினச்சி குறித்து வச்சது தான் இந்த சூப்பர்பேன்ஸ் ஆப்ஷனில். இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, காலையில் ஒரு பத்து ரூபா ஐம்பது பைசாக்கு ஒரு eight thousand two hundred call option அப்படி சொன்னோம். ஸோ அது என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா வந்து சில நிமிடங்களில் அது மேலே போய் முப்பத்தி மூணு ரூபா அறுபது பைசாக்கு, முப்பத்தி நாலு ரூபா அறுபது அறுபது பைசா கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் வந்து போச்சு. அது கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு த்ரீ எக்ஸ் டைம்ஸ் மூன்று மடங்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தி கொடுத்தது மாதிரி அங்கே ஆச்சு. ஸோ இது வந்து டெய்லி வருமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. It happens இந்த மார்க்கெட். மார்க்கெட்டில் இந்த மாதிரி சந்தர்ப்பம், ஏன்னா இது ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட்டாக வரும்போது இது குபுக்குன்னு மேலே போகிற மாதிரி ஒரு சிக்னல் கிடைச்சது. அதே போல் தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை நான் ட்ராக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்த ஸ்டாக் பற்றி நான் பேசியிருப்பேன், லாங் வீடியோலையும் பேசியிருப்பேன். இந்த ஸ்டாக் வந்து மெல்ல மெல்ல அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் இந்த ஸ்டாக் வந்து பெருசாக வரும் அப்படின்னு நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இன்ட்யூஷனல் பேஸ்டு, ரிசர்ச் பேஸ்டு இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இது என்ன ஆச்சுன்னு பார்த்தா இந்த மாதிரியான மூன்று மடங்காக மூன்று மடங்காக அப்படி வந்திருக்கு. ஸோ இதுதான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனோட ஒரு அமேசிங்கான ஒரு விஷயம். ஸோ இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து போகுமான்னு கேட்டால் அது உறுதிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இப்போதைக்கு இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கு காரணமே வந்து ரெண்டு முக்கியமான பேராமீட்டர். ஒன்று வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து யூஎஸில் நடக்கிறதுக்கு அங்கே உள்ள இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் சாஃப்டன் ஆகிருக்கு, மென்மையாக இருக்குது. ஸோ அது ஒரு காரணம். ஸோ இவங்க மேலே வந்து பெரிய கட்டுப்பாடு எதுவுமே வந்து இப்போதைக்கு வந்து அங்கே விதிக்கப்படலை. ஸோ அது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் வந்து இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸ். ஒரு கம்பெனி வந்து மேலே போகணும் அப்படின்னா இன்வெர்டர் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸ் எப்போ வருதோ அப்போ தான் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து both retail as well as major investors as well as big ஷாட்ஸை வந்து பணத்தை அதில் பம்ப் பண்ணுவாங்க, போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து பெற்று வந்திருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து அடுத்தடுத்த லெவல் போயிட்டு இருக்கு. இப்போவே இந்த கியூ ஒன்ல இப்படி வந்திருக்குன்னா கியூ டூவில் நிச்சயமாக இதே இதே போலவே ஒரு ரிசல்ட் வந்தால் கூட இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. And Q three Q four இருக்குது. ஸோ இந்த அடுத்த வருஷத்துக்குள்ளார இந்த ஸ்டாக் வந்து ஒரு மேசிவான க்ரோத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆர்கானிக்காக இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இது என்னுடைய பர்சனல் பிலீஃபு. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணலை உங்களுக்கு. இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் சொல்லலை, இந்த ஸ்டாக்கை ட்ரேட் பண்ண சொல்லி நான் சொல்லலை. இது மாதிரி இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக, ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக, ஒரு ஸ்டடி பர்பஸ்க்காக நான் சேனலில் கொடுக்குறேன். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போகுதுன்னு இதை வச்சு நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்துடும். நீங்கள் உடனே சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் சரியான மொபைல் ஆப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் இருக்குது. அதை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சேனலில் வந்து பார்க்குறவங்க இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க, ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.